கோவம் அவளுக்கு. அப்படி எங்க அம்மா பக்கத்துல திரும்பினா போட்டா ஒரு நாலு பிட்ட. எங்க அம்மா ஓடி போய் சமையல் ரூம்ல கதவு சாத்திட்டாங்க. மேல இன்டர்காம்ல போன் வருது, கொஞ்சம் கீழே வாடா. என்னாச்சு? என்னன்னு தெரியலடா, சந்திரமுகி ஜோதிகா மாதிரி ஆயிட்டாடா. என்னமாச்சு? நாய் மாதிரி ஆயிட்டாடா, கொஞ்சம் கீழே வாடான்னாங்க. என் ஒய்ஃப் அப்படியே தலை வாரிட்டு கேஷுவலாக வந்தா. என்னாச்சு? ஒன்றும் இல்லைங்க, அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு என் மேலே, உன் பரம்பரையே நாய் பரம்பரைன்ட்டாங்க. நீ என்ன பண்ண? நீங்கள் மேலே ட்ரைனிங் கொடுக்குறீங்கல்ல, அதில் தெருநாய் ஒன்று எடுத்து விட்டேன், ஒரு டாபர் மேனு ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் எடுத்து விட்டேன், உங்கள் அம்மா ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஏண்டி அப்படியே நாய் மாதிரியே பண்ணேடி, என் பையனுடைய பழப்பே கெடுத்துருவ போட்டிருக்கடி, எப்படி பண்ண? மேலே ப்ராக்டிஸ் கொடுக்குறாரு இல்லை அத்தை, அப்போ காஃபி கொடுக்க போகும்போது நான் போய் கற்றுக்கிட்டேன் அத்தை. அப்படியடி கண்ணு, ரொம்ப நல்லா பண்ணுறடி அத்தை. ஒரு நிமிஷம் வாங்களேன், இப்போ சொல்லுங்க, உண்மையிலேயே நாய் பரம்பரை யாருன்னு கேட்டா பாரு என் மனைவி. எங்க அம்மா ஒத்துக்கிட்டாங்க, நாங்க தாண்டி நாய் பரம்பரை. இந்த நிமிஷத்துல இந்த மூமெண்ட்ல நீங்க ஹாப்பியா இருக்கிறது உண்மைன்னா இந்நேரம் கைத்தட்டல் அதிர்ந்திருக்கணும். பாஸ்ட் டீச்சிங் இம்மீடியட் செய்யறதெல்லாம் நான் தான். ஃபர்ஸ்ட் கிளாஸா பாப்பா உட்காந்து. எங்க அத்தை பொண்ணு வேற. அந்த மாதிரி மனைவி கிடைக்கிறது கஷ்டம். ரொம்ப பெருமையா இருக்கு. என் அருமைக்குரிய நண்பர்களே, mimicry கேம்ப் வைங்க, நான் எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்குறேன்னு. பல்லையும் ஒன்னா சேர்த்தா ஒரு சவுண்டு வரும். நடுவுல நாக்கை நீட்டிட்டீங்கன்னு வச்சுங்களேன், முப்பத்தி ரெண்டு பல்லு, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு தானே நம்மளுது, முப்பத்தி ரெண்டு பல்லு முப்பத்தி மூணு நாக்கோட சேர்ந்து கட் ஆயிடும். கண்ணு மூடி உட்காருங்க, எப்படி எலக்ட்ரிக் ட்ரெயினை கொண்டு வரேன்னு பாருங்க. கண்ணு மூடி பழக்கமே இல்லை தாமு சார். கண்ணை முன்ன கேப்ல எங்க வீட்டில் என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால நாங்கள் கண்ணை மூடுறதே இல்லை. கொஞ்ச நேரம் கண்ணை மூடி ஃபீல் பண்ணுங்க, அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் எப்படி வருதுன்னு பாருங்க.
அது பொதுவாக அந்த மாதிரி விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது நானும் சரி அல்லது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு அற்புதமான கலைஞன் மேடையில் நிகழ்ச்சி பண்ணும்போது கைதட்டணும் தப்பு கிடையாது. நன்றாக கைத்தட்டி ரசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அவ்வளவுதான்.
சிறப்பு விருந்தினரை லீட் இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்ற அமைப்பின் சிறப்பு மாணவர் பயிற்சியாளராக தேர்ந்தெடுத்தார். நமது சிறப்பு விருந்தினரின் சாதனை பட்டியல் இதோ உங்களுக்காக. இதுவரை இவர் பதினாலு லட்சம் பள்ளி மாணவர்களுக்கும் எட்டு லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கும் சிறப்பு பயிற்சி அளித்தவர். மேலும் ஒரு லட்சம் ஆசிரியர்களுக்கும் இருபத்தி ஒன்பதாயிரம் பள்ளி முதல்வர்களுக்கும்.